என் அன்பு பிள்ளையே, போராடி போராடி ஓய்ந்து போய்விட்டதாக உணர்கின்றாய் அல்லவா? பயப்படாதே, கலங்காதே. நீ தனியாக இருக்கின்றாய் என்று உன்னிடத்தில்தான், உன் மனதில்தான் உன் சாயப்பா நான் வசிக்கின்றேன். உன் மனதில் உள்ள அனைத்து விதமான வலிகளும் துன்பங்களும் எனக்கு தெரியும் குழந்தையே. உனக்காக எல்லாம் சரி செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஒரு விஷயத்திற்காக போராடுகின்றாய், முடிந்த வரையில் உன்னால் முடியும் என்று. ஆனால் அதற்கான காரணங்கள் தெரியாமலேயே அந்த விஷயத்தில் சோர்வை சந்திக்கின்றாய். இது தானே உன் மனதில் உள்ள கவலை. புலம்பாதே. புலம்புவதால் எதுவும் மாறப்போவது இல்லை. இதற்கு மேல் எப்படி என்னால் உழைப்பை போட முடியும் என்று நீ உணரும் தருவாயில் முடியவில்லை என்ற எண்ணம் தோன்றும். நீ நிராயுத பாணியாய் நிற்பதைப் போன்று தவித்து மனதிற்குள் புழுங்கிக் கொள்ளாதே. ஏதோ ஒன்று என் உழைப்பை உயரவிடாமல் தடுக்கின்றது, என்னை முடியாது என்று உணரும் தருவாய்க்கு கொண்டு வந்துவிட்டது என்று தோன்றும் நேரம் உன்னுடைய எல்லா பொறுப்பையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. நான் இருக்கின்றேன் என்றும் உனக்காக நான் சுமக்கின்றேன் உன் சுமைகளை. மனதை பூ போன்று மென்மையாய் வைத்துக்கொள். எதுவும் பாதிக்கும் அளவிற்கு உன் மனதை நீ பலவீனமாக்கிக் கொள்ளாதே. மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது தங்கமே. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் என் பாசமும் என் அருளும் என் அன்பும் உயிரும் என் மூச்சையும் என் செல்லப்பிள்ளையான உனக்கே தருகின்றேன். என் முழு மனதில் இடம் பிடித்த உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு தங்கமே. உன் இப்போதைய நிலை கண்டு துவளாதே, கலங்காதே, நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். எப்பொழுதும் உன்னுடன் நான் இருப்பேன் தங்கமே. உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. நான் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதே. எதற்காக பயப்படுகின்றாய் தங்கமே? உன் சாயப்பா நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ நெடுங்காலமாக விரும்பிய எண்ணங்கள் பல வருடங்கள் தள்ளி போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றாய். ஏன்? எதனால்? எதற்காக? ஒரு மாற்றம் ஏற்படுத்துவதற்காக, அதற்கு உன்னை தயார் செய்வதற்காக என்று அர்த்தம். பொறுத்திரு, காத்திரு. உனக்கான நல்லது நடக்கப் போகின்றது. உன்னை பிடித்த கெட்டது அனைத்தும் விலகப் போகின்றது. நிச்சயம் ஒரு நாள் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். எவ்வளவு தூரம் சென்றிருந்தாலும் உன்னை இழுத்து கொண்டு வந்து எனது இரு உள்ளங்களில் வைத்து பொக்கிஷம் போல நான் பாதுகாப்பேன். துயரங்களை தருகின்றனா அதில் இருந்து எப்படி வெளியே வருவது என்ற போதனையும் உனக்கு வழங்குவேன். நான் இருக்கின்றேன், கலங்காமல் இரு. உன் எதிர்கால வாழ்க்கைக்கான நல்லதொரு திட்டம் என்னிடம் உள்ளது தங்கமே. இப்போது நீ அனுபவிப்பவை உன் கர்ம வினை பயனால் வந்தவை. சிறிது காலம் பொறுத்துக்கொள், அனைத்து முடிவுக்கு வரும். பின் நீ நல்லதொரு பிரகாசமான வாழ்க்கையை வாழ்வாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. மனதில் தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் தராதே.
உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்னிடம் செலுத்திவிட்டு உன் கடமைகளை செய். உனக்கான செயல்கள் அனைத்திற்கும் நானே பொறுப்பாவேன். எதையும் என்னால் முடியாது என சொல்லாதே. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். நான் நீ செய்யும் காரியங்களை வெற்றி பெற செய்வேன். தாங்கி பிடிக்க தாயா, தூக்கி நிறுத்த தந்தையா நான் இருக்க நீ ஒருபோதும் வீழ்வதில்லை குழந்தையே. கலங்காதே. பிறரை விட உன் வாழ்வின் வெற்றி தாமதமாகின்றது என்றால் நீ தகுதியில்லாதவன் என அர்த்தமல்ல. உன் தகுதிக்கான அளவுகோல் பிறரை விட பெரியது என அர்த்தம். தொடர்ந்து போராடு. துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். புதியதொரு வாழ்க்கையை வாழப் போகின்றாய். உனக்காகவே நான் உருவாக்கியுள்ளேன். அதில் உன்னை வழிநடத்தி செல்பவனும் நானே. தடையேதும் இல்லை இனி. தயங்காமல் முன்னேறு. உன் வாழ்வில் சூழ்ந்த பெரும் குழப்பத்திற்கு காரணமே கடந்த காலத்தின் பாதிப்பின் நினைப்பும் எதிர்காலத்தை பற்றிய பயமும் தான். இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நிகழ்காலத்தில் சிறப்பாக செயல்படு. நடப்பவனுக்கே தூரம் குறைவது போல் துணிபவனுக்குத்தான் துன்பமும் குறையும். நான் இருக்கின்றேன். இனி எல்லாம் சுகமே குழந்தையே. கலங்காதே. உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். உன் மனம் குளிரும் அளவிற்கு ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அதையே பெறப்போகின்றா. நீ என்னை காண வேண்டுமானால் தினமும் 10 நிமிடங்கள் உன் கண்களை மூடி புருவ மத்தியில் உள்ள ஒளியை உற்றுப்பார். என்னை விரைவில் நீ காண்பாய். இன்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்லதிற்கு மட்டுமே. நான் உனக்காக அனைத்தையும் பார்த்து பார்த்து தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். பயப்படாமல் வாழ்க்கையை கடந்து செல். உன் அழுகுரலுக்கு பதில் சொல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே. கலங்காதே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் செயல்களில் உன்னை விட நானே முன்னே நிற்பேன். நீ விழிப்புணர்வு இன்றி இருந்தாலும் நான் மிகவும் விழிப்புடன் உன்னை முன்னின்று வழிநடத்துவேன். உன் கஷ்டங்களை போக்க நானே உன்னை தேடி வரப்போகின்றேன். அமைதியாக உட்கார். தேவையானதை நான் செய்கின்றேன். நிறைவு காணும் வரை நான் உன்னை வழிநடத்தி செல்வேன் தங்கமே. கவலையை விடு. எல்லா விதத்திலும் உன்னை நான் கவனித்துக் கொள்கின்றேன். உன் சுமைகளை என் மீது இறக்கிவிடு. என் சித்திரமும் உன்னிடம் பேசும் வல்லமை கொண்டது. முயற்சித்துப் பார். மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கின்றது. அந்த செய்தி வந்த பின்பு உன் கனவுகள் அனைத்தும் நிறைவேறும். உன் துயரங்கள் தீர்ந்து நீ வேண்டியது கிடைக்கும் காலம் வந்துவிட்டது தங்கமே. நீ எங்கு சென்றாலும் உனக்கு துணையாக உன் saiappa நான் இருப்பேன். saiappa, நீங்களும் என்னை கைவிட்டு விட்டீர்களா என என் மீது வருத்தமாக உள்ளாயா? என் செல்ல பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. அளவில்லா நன்மையை பெறப்போகின்றா.
உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்தது. இனி செல்வ செழிப்போடு வாழப் போகின்றா. இவனெல்லாம் எங்கையா ஜெயிக்கப் போகின்றான் என்று சொன்னவர்கள் முன் இவன் எப்படி ஜெயித்தான் என்று யோசிக்கும் அளவிற்கு நான் உன்னை வாழ்க்கையில் உயர்த்தப் போகின்றேன். எத்தனை கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கின்றாய் தங்கமே. உன்னை தேடி நான் வரப்போகின்றேன். என்னை பார்த்த உடனே ஆனந்தத்தில் அழுவாய். உனது கண்ணீரை நான் சிந்தவிட மாட்டேன். என்னிடம் உனக்கு தேவையானதை முழு மனதோடு கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் என் செல்ல பிள்ளையாகிய உனக்கு தருவேன். உன் வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் வெகு தொலைவில் இல்லை. எல்லாம் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் தான் உள்ளது. என்னை நம்பி அவர் யாரும் கெட்டதில்லை. பொறுமைக்குள் நிலைமை மாறப்போகின்றது. நான் தேர்ந்தெடுத்த பிள்ளை நீ. உன்னை விட்டு விலகுவேனா? உன் கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது தங்கமே. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. இந்த சாயி இருக்க உனக்கென்ன துன்பம் வந்துவிடும்? உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கப் போகின்றது. கலங்கி நிற்காதே. யாருக்கும் கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ போகும் பாதையில் தடுக்கி விழுவாய் என்று நினைக்காதே. விழுவதற்கு முன் எழுவாய். உன் கை என் பிடியில் இருக்கும்போது குழப்பம் ஏன் உனக்கு? யாம் இருக்கும் இடத்தில் பயம் ஏன் உமக்கு? saiappa, உன்னை வணங்காத நாளில்லை. ஆனால் இன்னும் என் பிரச்சனைகள் தீர்ந்த பாடில்லை. மாறாக நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே வருகின்றது. என்ன செய்வது என்று கூட தெரியவில்லை. சில நேரங்களில் நான் உயிரை மாய்த்துக் கொள்ளலாமா என்ற முடிவுக்கு கூட வந்துவிடுகின்றேன். என்றோ நாளையோ நீங்கள் எப்படியாவது காப்பாற்றி விடுவீர்கள் என்ற நம்பிக்கையில் என் முடிவை தினமும் தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கின்றேன். ஆனால் முடிவு வரவில்லை. இப்படி புலம்புகின்றவர்கள் தானே நீங்கள். முதலில் ஒன்றை புரிந்து கொள் என் குழந்தையே. உனக்கு எந்த அளவிற்கு உன் மீது நம்பிக்கை இருக்கின்றதோ அந்த அளவுக்குத்தான் உனக்கு கிடைக்கின்ற பலனும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். கலங்காதே. இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே தரப்போகின்றது. சந்தோஷமாக நீ இருப்பாய். இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும். உன் குழப்பங்கள் எல்லாம் தீரும். இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகி விட்டது உன் வாழ்க்கையில். பிரச்சனைகளும் துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்கப் போகின்றாய். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகின்றது. நீ கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இந்த saiappa ஆசியோடு அனைத்தும் நடக்கும். ஒரு கெட்ட பழக்கத்தை விட வேண்டுமென்றால் ஒரு நல்ல பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். இதற்கு தீவிரமான முயற்சி தேவை. கீழே கொட்டிய கடுகை பொறுக்கி எடுப்பது போல பல திசைகளிலும் ஓடும் மனதை ஒருமைப்படுத்துவது எளிதன்று. ஆனால் வைராகியத்தால் அதை சாதிக்க முடியும் குழந்தையே. மனிதர்கள் புகழ்வதும் விரைவு, இகழ்வதும் விரைவுதானே. எனவே மற்றவர்கள் உங்களை பற்றி சொல்லும் வார்த்தைகளை கவனிக்காதீர்கள்.
உங்களிடம் தீவிர நம்பிக்கை இருக்குமானால் நீங்கள் மனமுருகி தேடும் பொருள் உமக்கு கிடைக்கும். விறகில் தீ இருப்பதை உணர்ந்தவன் ஞானி. அதில் தீ மூட்டி உணவு சமைத்து சாப்பிடுபவன் விஞ்ஞானி. வேலை செய்வது நல்லது, அது மனதை பண்படுத்துகிறது. ஆனால் பலன் கருதாமல் செய்ய வேண்டும். ஈரமுள்ள குச்சி ஒருபோதும் தீ பற்றாது. அதுபோல் உலக ஆசை கொண்டவனுக்கு கடவுள் அருள் கிட்டாது. ஆழ்ந்த நம்பிக்கை இமயமலை போன்றது, அதை எவராலும் அசைக்க முடியாது. அறிவு பலவீனமானது, நம்பிக்கை சக்தியுடையது. நீ தருவது சிறிதே ஆகினும் அதை அன்பாக கொடு. ஆயுள் முழுதும் பெறுபவர் மறவாது இருப்பர். பணிவு என்பது ஒருபோதும் பலவீனம் அல்ல குழந்தையே, அது தான் பலமே. மலை போல் அறிவு இருந்தாலும் பொறுமைக்கு ஈடாகாது. கடல் போல் பணம் இருந்தாலும் அன்புக்கு ஈடாகாது. அளவுக்கு மீறிய சந்தோஷமும் அளவுக்கு மீறிய கவலையும் ஒரு மனிதனை நிம்மதி இல்லாமல் ஆக்கிவிடும். ஒற்றை விரலில் ஏராளமான தைரியத்தையும் நம்பிக்கையும் எளிதில் கொடுப்பவள் தாய் மட்டுமே. உன்னுடைய படிப்பும் மதிப்பெண்ணும் மட்டுமே உன் வாழ்க்கையை தீர்மானிக்காது குழந்தையே. உன்னுடைய திறமையும் நடத்தையும் அணுகுமுறையும் தான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும் என்பதை மறந்து போகாதே. வார்த்தைகளில் உண்மை இல்லையெனில் எண்ணங்களில் தூய்மை இருக்காது. உண்மைகளுக்கு கனம் அதிகம், காற்றில் பரவாது. பொய்களுக்கு கனம் குறைவு, காற்றில் எளிதாக பரவிவிடும். நிம்மதியாக இருக்க ஆசைப்பட்டு எதையும் தேடி அலையாதே. கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள். நிம்மதி உன்னை தேடி வரும். உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டும் பயந்து வாழ்ந்து பார். எந்த மனிதன் முன்பும் தலைகுனிய வேண்டிய நிலை ஒருபோதும் வராது. குறையில்லாத வாழ்க்கையை தேடாதே. அது இன்று வரை யாருக்குமே கிடைத்ததில்லை குழந்தையே. ஏன் உனக்குள் எத்தனை போராட்டம்? அமைதியாக இரு. காலம் மாற எல்லாமும் மாறும். எவரையும் சாதாரணமாக நினைத்து விடாதே. இன்று நீ மிதித்து விட்டு போகும் கல்லே நாளை நீ வணங்கும் தெய்வ சிலையாக மாறிவிடலாம். இது போன்று தான் மனித வாழ்க்கையும். பசிக்கு தகுந்த உணவும் பாசத்திற்கு தகுந்த உறவும் வாழ்வின் வரங்களே. எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தாலும் நம் பலவீனத்தை மட்டும் வெளிப்படுத்தவே கூடாது. நேரம் வந்தால் அவர்களும் எதிரியாக மாறக்கூடும். அனுபவம் என்பது நாம் கடந்து வந்த பாதை அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள். எண்ணங்கள் அழகாக இருந்தால் நீ இழந்ததை கூட திரும்ப பெறுவதற்குரிய வாய்ப்பு உண்டு குழந்தையே. ஒரு நல்ல நட்பு கரும்பை போன்றது. நாம் அதை அடித்தாலும் ஒடித்தாலும் கடித்தாலும் பிழிந்தாலும் நமக்கு அது இனிப்பை மட்டுமே தரும். முடிந்தவரை போராடுங்கள். வாழ்க்கை எதையாவது ஒன்றை இழக்க செய்யும். ஆனால் நீங்களே நினைத்து பார்க்காத அளவிற்கு ஏதாவது ஒன்றை சுவாரஸ்யமாக கொடுக்கும். இறைவனை போற்றும் உதடுகளை விட பிறருக்கு உதவி செய்யும் கைகளே உயர்வானது. நாம் எப்படி என கடவுளுக்கு தெரிந்தால் போதும் குழந்தையே. மற்றவர்களுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம் இலக்குகளில் கவனம் இருந்தால் போதுமானது.
கல்லெறிபவர்கள் கட்டாயம் ஒரு நாள் ஓய்ந்து விடுவார்கள். கலங்காதே. எவ்வித கஷ்டங்கள் வந்தாலும் கவலைப்படாமல் பொறுமையாக உன் வேலையை மட்டும் பார். கஷ்டங்களை தவிடு பொடியாக நான் ஆக்கி விடுகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்கு தருவேன், தரத்தான் போகின்றேன். மீனாக பிறந்து சாவது என்று முடிவெடுத்து விட்டால் பொழுதுபோக்கிற்கு மீன் பிடிப்பவனின் தூண்டிலில் சிக்காதே. பிழைப்பிற்கு மீன் பிடிப்பவனின் வலையில் சிக்கிடு. உன் மரணமும் ஒருவனை வாழ வைக்கட்டும். பணம் பெரிதல்ல, அதை கொடுக்க நினைக்கும் மனமே பெரிது. சினம் பெரிதல்ல, அதை அடக்கியாளும் குணமே பெரிது. என் பிள்ளையின் பொறுமையை சோதிக்கும் காலம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த சோதனையில் என் பிள்ளையை வெற்றி பெற செய்வதே என்னுடைய குறிக்கோள். நீ தைரியமாக நடந்து செல் தங்கமே. உன் நிழலாக உன் saiappa நான் வருவேன். தவறி போனதை நினைத்து கவலைப்படாதே, அது திரும்ப வராது. பிறரோடு உன்னை ஒப்பிடாதே, அது உனக்கு ஒருபோதும் பயனளிக்காது. எல்லா மனிதரையும் திருப்திப்படுத்த நினைக்காதே, அது என்னாலும் என்னாலும் முடியாத காரியம். இதற்கு செலவிடுகின்ற நேரத்தை வாழ்வின் முன்னேற்றத்திற்கு செயல்படுத்து. நீ வேண்டிய வாழ்க்கை உன் காலுக்கடியில். நீ எனக்காக ஒன்றுமே செய்ய வேண்டாம். என் தூய பேரன்பில் நனைய உன்னை தயார்படுத்திக் கொள் தங்கமே. அது போதும். உன் வாழ்வில் இனி வரும் காலங்கள் அற்புதமானவை. கலங்காதே. உன் தன்மானம் ஒருபோதும் தோற்காது. உன்னை அவமதித்தவர் முன் வாழ்ந்து காட்டவாய் நான் வாழ வைப்பேன். கஷ்டங்களை தருகின்றேன் என்று கலங்காதே. நான் காரணமின்றி எதையும் செய்ய மாட்டேன் குழந்தையே. என்னை நம்பி அவரை ஒருபோதும் கைவிட மாட்டேன். யார் என் பாதங்களில் சரணாகதி அடைகிறார்களோ அவர்களின் முன்னேற்றம் நிச்சயமானது. உங்களது குற்றங்கள் பலவற்றையும் பொறுத்து கொண்டு உங்களது கவலைகள் நான் விரட்டியடிப்பேன். என்னை நினைத்து நினைத்து தியானிக்க தியானிக்க என் அருளால் உங்கள் மனம் அமைதி அடைகின்றது. கலங்காதே. நம் வார்த்தைகளால் ஒருவர் நிம்மதி அடைகின்றார் என்றால் அதுவும் தர்மம்தான் தங்கமே. உன் பண பிரச்சனை முடிவுக்கு வரும் நேரம் வந்துவிட்டது. ஏதாவது ஒரு வழியில் உனக்கு நான் உன் பணத்தை ஏற்பாடு செய்து தருவேன். இது தற்காலிகமே தவிர நிரந்தரமல்ல தங்கமே. நிரந்தரமான வருமானம் கூடிய விரைவில் உனக்கு நிச்சயமாக வந்து சேரும். அதற்கு உன் saiappa நான் பொறுப்பு. கலங்காதே. போகட்டும் என தள்ளி வைக்காதே. காலம் என்றும் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. பேச வேண்டியதை, சொல்ல வேண்டியதையும் கேட்க வேண்டியதையும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதே செய்து விடுங்கள். பிறகு வாய்ப்பு என்பது கிடைக்காது குழந்தையே. வாழ்வின் காலநிலை, சூழ்நிலை எல்லாம் என்னால் வகுக்கப்பட்டது என்பது எவ்வளவு உண்மையோ அதுபோல் நல்லது நினைப்பவர்கள், நல்லது செய்பவர்கள் அதை திரும்ப பெறப்போவதும் தெளிவாக வகுக்கப்பட்ட நீதி. எனவே கவலையை விடு. காலம் கைகூடும். நடப்பதை நான் பார்த்துக் கொள்வேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன.
நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.